ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வீக்கெண்டில் நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்கிற தாளவாடி தாங்க. இது ஒரு ஹில் ஸ்டேஷன், அட்வென்ச்சர் பிளேஸும் கூட. சத்தியிலேருந்து ஒரு 2 மணி நேரம் ட்ராவல். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டு ஓரத்துலேயே வந்து காட்டுப்பன்றி, யானை, சிறுத்தை, மான் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனால் நல்லா அட்வென்ச்சராக இருக்கும். சத்தியிலேருந்து ஒரு 27 ஹேர்பின் பெண்டை கடந்து தான் திம்பம் மலை வரணும். திம்பத்துக்கு அப்புறம் ஆசனூர், ஆசனூர் அதுக்கப்புறம் தாளவாடி. இந்த ஆசனூர் பகுதியில் பார்த்திங்கன்னா யானைகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா யானை வந்து ரோட்டோரத்துலேயே கிராஸ் ஆகுது. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு கிட்ஸுக்கு வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே கீழே இருக்கிற மாடு மாதிரி மூக்கணாங்கயிறு கயிறுலாம் போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் மான் பார்க்கலாம் நம்ம. தாளவாடியிலேருந்து தலைமலை ரூட் வந்து ஒரு 20 கிலோமீட்டர். அங்கே வந்தோன்னா பீஸ் வேலி ரெசார்ட்டுன்ட்டு ஒரு ரெசார்ட் இருக்குது. இது பேருக்கு தகுந்த மாதிரியே ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு ரெசார்ட் தான். இங்கே கிட்ஸு வந்து விளையாடுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதனால தான் நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த ரெசார்ட்டை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணுறது. அதே மாதிரி எந்த ஒரு சத்தம் இல்லாமல் அமைதியான ஒரு பிளேஸும் கூட. இங்கே வந்து பக்கத்தில் எந்த கடைகள்லாம் இருக்காது. அதனால் நம்ம இங்கே வந்து ஃபுட்டு வந்து இங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி தான் தருவாங்க. கார் பார்க்கிங், மற்றபடி விளையாடுறதுக்கான இடம், பெரியவங்க வந்து பேட்மிட்டன், ஃபுட்பால் இந்த மாதிரி விளையாடுறதுக்கெலாம் நிறைய பிளேஸ் இருக்குது. சின்ன வயசில் நம்ம நத்தையை பார்த்தது, இப்போல்லாம் நத்தையை பெரும்பாலும் வந்து பார்க்கவே முடியறதில்ல. அங்கே ஈரமான பகுதியாக இருந்ததுனால அங்கே நத்தையை பார்க்க முடிஞ்சது. அதை வச்சு நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் உட்காந்துருக்கிறத வந்து கேம்ப் ஃபயர் ஏரியா. இங்கே கேம்ப் ஃபயரும் வந்து போட்டு தருவாங்க. இது வந்து நைட் வியூங்க. இந்த ரெசார்ட்டோட நைட் வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட் டைமில் வந்து கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா டின்னர் வந்து நம்ம என்ன கேட்குறோமோ, சப்பாத்தி, சிக்கன் கிரேவி இல்லை தோசை, எது வேணாலும் நம்ம முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி டீ காஃபி வேணும்னா சொல்லிட்டோம்னா, இத்தனை மணிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுவும் கொடுத்துட்றாங்க. வெளியே கடைகள் இல்லாதனால நம்ம வந்துட்டு இங்கே மட்டும்தான் நம்ம வந்து ஃபுட்டு வந்து வாங்கிக்க முடியும். குட்டீஸ் வந்து நைட் டைம்லேயும் கூட வந்து தூங்காமல் கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்ட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்துட்டு நாங்கள் இங்கே வந்து நான்வெஜ்ஜை நம்ம சிக்கனோ இல்லை ஃபிஷ்ஷோ வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா சமைச்சு கொடுத்துருவாங்க. ஃபிஷ் வாங்கணும் அப்படின்னா தாளவாடி தான் வரணும். தாளவாடியில் வந்து நாங்கள் பாறை மீன் வந்து வாங்கினோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. இங்கே க்ளீன் பண்ணுற விதமும் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்து ரெசார்ட்டில் கொடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஊருக்கு கிளம்புறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.